வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2023 டிசம்பர் 28 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல மாலத்தீவிற்கு கிழக்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு காற்றை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வருகிறது. ஆனால் நிலநடுக்கோட்டு காற்றை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வந்தால் அதிக மழைப்பொழிவை தரும். கிழக்கு காற்றை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வருவதும் மழை தரும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழை தரும். ஏற்கனவே நேற்றைக்கு மாலையே ஆங்காங்கே தூறல் காணப்பட்டது டெல்டா மாவட்டங்களில். நேற்று இரவு டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே நனைக்கும் மழைகளும், திருச்சி வரைக்கும் கூட ஆங்காங்கே தூறல் மழை பொழிவுகளும், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டத்திலும் கூட தூறல் நனைக்கும் மழை பொழிவுகளும் காணப்பட்டது. அதற்கு பிறகு தற்பொழுது குளிர் நிலவுகிறது. அதாவது இரு காற்று இணைவில போதிய வெப்பம் இல்லை. அதாவது நீரை நீராக மழை மேகத்தை மேகமாக மாற்றுவதற்கும் சாதகம் இல்லை, மழையாக மாற்றுவதற்கும் சாதகம் இல்லை மேகத்தை. ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் காலைக்கு பிறகு வெயில் வந்ததும் ஒரு 10:30 மணியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே, 10:30ன்னு சொல்வது தாமதம், ஒரு 9, 8:30 மணிக்கு மேல வெயில் வந்ததும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடங்கும். தாமதம் ஏற்பட்டாலும் மதியத்திற்குள் மழை தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். காலை ஒரு 10:30 மணிக்குள்ளர மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும், அதற்கு பிறகு டெல்டா மாவட்டங்களின் பிற பகுதிகளிலையும், பிறகு தென் மாவட்டங்களிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கும். நல்லா புரிஞ்சுங்க. நிலநடுக்கோட்டில் சென்று கொண்டிருக்கிறது காற்று சுழற்சி. நம்மை நெருங்கி நம்மை கடக்கவில்லை. நம்மை நெருங்கி நம்மை கடந்தால் தான் அதிக மழை தரும். ஆனால் அடுத்த நிகழ்வு நம்மை நெருங்கும், நம் வழியாக பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு என்பது 2ஆம் தேதியிலிருந்து, அதாவது 2ஆம் தேதிக்கு மேல் 3ஆம் தேதியிலிருந்து வர இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு விலகவில்லை. தற்பொழுது முதல் நிகழ்வால, இந்த 28லிருந்து 2ஆம் தேதி வரைக்கும் உள்ள முதல் நிகழ்வால மொத்தம் 3 நிகழ்வு சொல்லியிருக்கோம். 28லிருந்து 2ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வு, 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை நிகழ்வு, 10, 11, 12 ஒரு நிகழ்வு. ஆகவே 3 நிகழ்வு. இதுல தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு வந்து நன்றாக தமிழ்நாட்டிற்கு ஏறி இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து மழை தரக்கூடிய நிகழ்வு வந்து ஜனவரி 3, 4, 5, 6, 7, 8 தேதிகளில் வரக்கூடியது. இப்ப இருக்கிற நிகழ்வு மழை தராது என்று சொல்லவில்லை, மழை தரும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தரும். இது தற்பொழுது மாலத்தீவு அருகே பயணித்துக் கொண்டிருக்கிறது. மேற்கு நோக்கி, மாலத்தீவு வழியாக மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது மேற்கு நோக்கி முழுமையாக சோமாலியா பக்கம்லாம் போகாது. சற்று மாலத்தீவை விட்டு மேற்கு புறம் சென்று பிறகு கேரள கடலோரமோ அல்லது குமரி கடலோரமோ நெருங்கி வரும். நெருங்கி வந்தாலும் குளிர்காற்றை தான் இது அதிகமாக கொண்டு குவிக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை கொண்டு வந்து குவிக்கும் வகையில் இதில் செட்டிங் செட் ஆகவில்லை. நம்ம அதே தான் சொல்றோம், செட்டிங் செட் ஆகிறதை பொறுத்து தான் மழை இருக்கு. அதனால மழை இல்லை என்று சொல்ல முடியாது. மழை இருக்கும், அளவாக இருக்கும், குறைவாக இருக்கும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழை பெறும், ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெறும். ஆனால் மழை 2ஆம் தேதி வரை இந்த நிகழ்வால இருக்கிறது. காலைக்கு பிறகு உங்களுக்கு புரியும் டெல்டா மாவட்ட மக்களே, காலைக்கு பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். மதியமும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். மாலை வரைக்கும் ஆங்காங்கே இருக்கும். இரவிலும் உள்ளேயும் ஆங்காங்கே இருக்கும். தென் மாவட்டங்கள்லேயும் உள்ளேயும் ஆங்காங்கே இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் கூட நாளை மறுதினம் அடுத்தடுத்த நாட்களில் மெல்ல முன்னேறும் என்று சொல்லியிருக்கக்கூடிய மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களிலே இருக்கும். ஆனால் அது ஏற்கனவே நம்ம சொன்ன அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கோம், திருப்தி தராது, திருப்தி தராது, முழு திருப்தி கொடுக்காது. அடுத்ததாக வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு தான் தமிழ்நாட்டை ஒட்டி வரும். அது இலங்கைக்கு கிழக்கு புறமாக மத்திய மாவட்டங்கள் வந்து வடகடலோரம் வரைக்கும் முன்னேறி உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வாக அமையும். இதில் இருக்கக்கூடிய நீங்கள் படத்தை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தா கூட புரியும். இது நம்ம இந்த அறிக்கை தான் நம்ம நேற்றைக்கு நேற்று முன்தினம்ல சொல்லியிருக்கோம். 28ஆம் தேதி அதிகாலை மழை தொடங்கும். தாமதம் ஏற்படும் பட்சத்தில் மதியத்துக்குள் மழை தொடங்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும். தென் மாவட்டங்களுக்கும் பொழியும் ஆங்காங்கே. இது தென் மாவட்டங்களுக்கும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி கூடுதல் மழை இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி மழை இருக்கு. புத்தாண்டுல கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். படிப்படியாக, அதாவது 28 தொடங்கினாலும் 28, 29, 30 குறைவான மழை 30, 31ஆம் தேதி வரைக்கும் படிப்படியாக பரவி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். 1ஆம் தேதி 2ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். 3ஆம் தேதி அடுத்த நிகழ்வு நெருங்க தொடங்கும். 3ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிப்பது உறுதி. படிப்படியாக அதிகரிப்பது உறுதி. ஆக மழைப்பொழிவானது 3ஆம் தேதியிலிருந்து 3இலிருந்து இன்னும் சொல்லப்போனால் 4, 5, 6, 7, 8 தேதிகளில் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்கள் நிறைய மழைப்பொழிவு தருவதற்கு வாய்ப்பு. அதுதான் நெருங்கி வரக்கூடிய நிகழ்வு. அதுதான் தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக வரக்கூடிய நிகழ்வு. மேலும் ஒரு தகவல் என்னன்னா, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றையும் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே எந்த நிகழ்வு வந்து அருகில் இருந்தாலும், மிக அருகில் இருந்தாலும், அல்லது ஊடாக பயணித்தாலும் கடந்தாலும் வெப்பமான நீராவிகள் கிடைக்க பெறாவிட்டால், வெறும் குளிர்காற்று மட்டும் இருந்தால் அது மழை தராது. வெப்பக்காற்றுகள், வெப்பமான நீராவி கிடைக்கப்பெற வேண்டும். அது வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வால வெப்ப நீராவி கிடைக்கப்பெறும். 4, 5, 6, 7 தேதிகளில் நிறைய மழை பொழிவை தரும் தமிழ்நாட்டிற்கு. அதுதான் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஆந்திர எல்லை வரை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை வரை முன்னேறி மழை கொடுக்கும். எங்க மாவட்டத்தையும் பேர சொல்லல, கிருஷ்ணகிரி சொல்றீங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த மாவட்டத்துக்கு தான் குறைவான மழை தரும். அந்த மாவட்டத்துக்குமே 4, 5, 6, 7, 8 தேதிகளில் முன்னேறி எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். அப்ப பிற மாவட்டங்களுக்கு சாதாரணமாகவே கொடுக்கும். நம்பர் 1 இடம் டெல்டாவோட கோடியக்கரை முனை.
ராமேஸ்வரம் பகுதி. நம்பர் 2 தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை. நம்பர் 3 ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள். அடுத்தது நம்பர் 4 வந்து டெல்டா மாவட்டங்களோட பிற பகுதிகள். அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள். பிறகு வடகடலோரம், பிறகு வட உள் மாவட்டங்கள், பிறகு கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள். இப்படித்தான் நான் சொல்ல வேண்டும். அதில் நீலகிரி அடங்கும். ஆகவே தாமதமாக மழை எட்டி பிடிக்கக்கூடிய மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி. அதுலேயும் தாமதமானா அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட வடக்கு ஓரம் தேன்கனிக்கோட்டை மற்றும் ஒசூர், பெங்களூர் ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு தான் கொஞ்சம் தாமதமாக குறைவான மழைப்பொழிவு கிடைத்தாலும், ஆனால் சராசரி மழைப்பொழிவு கிடைக்கும் வகையில் வரக்கூடிய 4, 5, 6, 3ஆம் தேதியிலிருந்து 4, 3, 4, 5, 6, 7, 8 தேதிகளில் நிறைய மழைப்பொழிவை தரும். நல்லா பாருங்க, புரிஞ்சுக்குங்க, புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா விதைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நாம் என்ன செய்யும், உள்ளதை தான் சொல்ல முடியும். இன்றைக்கு மழை இருக்குது, இன்றைக்கு மழை இருக்குது, அது 10:30 மணிக்கு மேலே வரும். இப்போ காலையிலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 மிஸ்கால் இருக்குது சிவப்பு வண்ணத்தில். அவரோட கேள்வி என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சார் மழை தொடங்குன்னு சொன்னீங்களே, தொடங்கலையே, பெய்யுமா பெய்யாதான், பெய்யுமா பெய்யாதான், நாங்கள் நிலக்கடலை விதைக்கலாமா விதைக்கக்கூடாதான். அடுத்தது ஏரி குளங்கள் நிரம்பவில்லை, நிரம்புமா நிரம்பாதான், பெய்யுமா பெய்யாதான். இந்த ரெண்டு கேள்வியோடு தான் வந்திருப்பாங்க அத்தனை பேருமே. அவர்களுக்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்வது ஒன்றே ஒன்று தான். மழை பொழிவு இப்பொழுது இருக்கக்கூடிய காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டில் மாலத்தீவு வழியாக மாலத்தீவை ஒட்டி நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்து பிறகு கேரள கடலோரம் வரும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் அப்படியே. அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை குளிர்காற்றை மிகுதியாக இருக்கிறது. நிலநடுக்காட்டு காற்றை ஈர்க்க, அதாவது நிலநடுக்காற்றை பெறும் வகையில் சாதக அமைப்பு இல்லை. இதன் காரணமாக வெப்பம் உயர்ந்ததும் வெயில் வந்ததும் மழைப்பொழிவு தொடக்கம். ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழைப்பொழிவு ஆங்காங்கே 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 இருக்கும். ஓரிடங்களில் சற்று கனமழைந்து கனமழைப்பொழிவும் இருக்கிறது ஆங்காங்கே ஆங்காங்கே. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு ஜனவரி 2 வரை நீடிக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. இதில் ஜனவரி 1, 2 தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவு சற்று கூடுதலாக கனமாக தெரிகிறது. அடுத்தபடியாக அது மேற்கு மாவட்டங்களுக்கும் கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நனைக்கும் மழை, லேசான மழைகளை கொடுக்கும். அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை தரும். அதுதான் தமிழ்நாட்டை நெருக்கமாக போகும், தமிழ்நாட்டுக்கு ஊடாக போகும், தமிழ்நாட்டுக்கு நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை தரும் என்பதில் தான் உங்களுடைய உறுதியான கருத்தாக இருக்க வேண்டும். ஆகவே இது பெய்யாது என்று அந்த ஜனவரி 2ஆம் தேதி பிறகு விதைப்பீங்க, எனக்கு தெரியும். இப்படிதான் பூச்சி விரட்டு அடித்தவர் 11 மணிக்கு மழை வருவேன் என்று சொன்னோம், 2:30 மணிக்கு தான் பெய்தது. ஆகையினால 11 மணிக்கு வர வேண்டிய மழை தான் இன்றைக்கும் 2:30 மணிக்கு தான் வரும் என்று முன்கூட்டியே பூச்சி விரட்டை அடித்து மொத்தம் நாசமானது. ஆகவே இதோ வருது புலி, புலி வருது, புலி வருது, புலி வருதுன்னு சொல்லி இந்த புலி வராது என்று சொல்லி நம்பி விடுவார்கள். அப்படிப்பட்ட நிலை ஏற்படும் உங்களிடம். ஏனென்றால் முதல் வாரம் ஜனவரி முதல் வார நிகழ்வு மழையை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஆனால் அது பொய்யும், அது பெய்யும். அப்பொழுது உங்களிடம் உள்ள நம்பாமல் ஏற்பட்ட சில முக்கிய வேளாண் நடவடிக்கை காரணமாக சில இடையூறுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆகவே வானிலை அறிக்கையை நம்பிக்கை பெற்று ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி 2ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். 3ஆம் தேதியிலிருந்து கூடுதல் மழை பொழிவாக தமிழ்நாட்டில் இருக்கும். அதுவும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் நிறைய நிறைய மழை இருக்கிறது முதல் வாரத்தில். 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும். அடுத்த நிகழ்வு 9, 10, 11, 12 தேதிகளில். அது 10, 11 நல்ல மழை தரும். அது வரைக்கும் நல்ல மழை. பொங்கலுக்கு இடைவெளி, பொங்கலுக்கு பிறகு சிறு நிகழ்வு லேசான தூறல் நனைக்க மழை பொழிவு கொடுக்கும் வகையில் தான் மழை இருக்கு தவிர பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லை பொங்கலுக்கு பிறகு. ஆனால் அதற்கு முன் வரைக்கும் 10ஆம் தேதி 11ஆம் தேதி வரைக்குமாவது நல்ல மழை பொழிவு கொடுப்பதற்கு ஜனவரி முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி சாதகமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.